தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 25. ஒரு கோயில் சில காட்சிகள். சில ஊருக்கெலாம் போகணுன்ற விருப்பம் எனக்கு உண்டானதற்கான காரணம்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருந்தது. சிறு வயதுலேருந்தே பழனிக்கு போகணுன்ட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அதுக்கு ஒரே ஒரு காரணம், அங்கே குதிரை வண்டி அதிகம் ஓடிட்டு இருக்கிறதுன்றது தான். குதிரை வண்டியில் ஏறி பயணம் செய்கிறது ஒரு தனியான அனுபவம் எனக்கு. சின்ன வயசில் ஒரே வண்டிக்குள்ளே 10 பேர் உள்ள ஒரு குடும்பமே ஏறிக்கிட்டு நெருக்கி நெருக்கி உட்கார்ந்த நிலையில் பயணம் செய்கிறப்ப குதிரையோட காலடி சத்தங்களை கேட்டுக்கிட்டே தொலைவில் தெரிகிற மலையை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பல வருஷம் இதுக்காகவே பழனிக்கு போயிருக்கேன். ஆனால் கோயிலை சுற்றிய பகுதிகளில் தனியாக அலைஞ்சிட்டு இருக்கிற கிழட்டு குதிரைகளை பார்க்குறப்போ ரொம்ப வருத்தமாக இருக்கும். அந்த குதிரைகளில் ஒன்று உடல் முழுக்க சொறி பிடித்தது போல தோல் உரிந்து ஒரே இடத்துல அசையாமல் நின்றுக்கிட்டே இருந்ததை பலமுறை நான் பார்த்துருக்கேன். சில நேரம் வியப்பாக இருக்கும். போன வருஷம் வந்தப்போ கூட அதே இடத்துல தான் குதிரை நின்றுட்டு இருந்தது. இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இன்றைக்கும் அந்த குதிரை அப்படியே தான் நிற்குதா? ஆனால் கிழட்டு குதிரைகள் எல்லாம் ஒன்று போல தான் இருக்குது. இதை வேறுபடுத்தி காண்பது எளிதானதல்ல. முன்பு எல்லா ஊர்களோட ரயில் நிலையத்தில் முன்பாகவும் குதிரை வண்டிக்காரங்க நிற்பாங்க. அவங்க கையில் மிக அழகான குஞ்சலை வச்ச கோல் இருக்கும். வண்டிக்குள்ள வைக்கோல் பரப்பி அதன் மீது சமுக்காலம் விரித்திருப்பாங்க. குதிரைகளும் ஒரே மட்டத்தில் தான் இருக்கும். கிழட்டு குதிரைகள் இறந்து போயிட்டா என்ன செய்வாங்கன்னு கேட்டேன். சில நேரம் அதை அப்படியே புதைச்சிடுவாங்கன்னும் அதை மாமிசமாக சாப்பிட்றவங்க இருக்காங்கன்னு சொன்னாங்க. பராமரிப்பின்றி விடப்படும் குதிரைகளோட நிலையை பற்றி யோசிக்கிறப்ப திடீர்னு பயமாக இருக்குது. பல வருஷமாக நம்மோடு தான் அந்த குதிரை வாழ்ந்தது. நமது சாலைகளில் தான் நடந்து தெரிஞ்சுது. பயன்பாடுன்ற நோக்கில் அது தளர்ந்து போன அப்புறம் முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டு விடுது. குதிரை வண்டிகளோட இடத்தை இன்னைக்கு ஆட்டோக்கள் பிடிச்சிடுச்சு. நகரமெங்கும் சப்தமிட்டு அலையும் ஆட்டோக்களை பார்க்குற குதிரை வண்டிக்காரங்க எரிச்சல் அடைகிறாங்க. குதிரை வண்டிக்காரர்கள் எப்பாவது ஆட்டோவை குறுக்கிடும் பொழுது, டேய் நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போட வேண்டியதே கிடையாது தெரிஞ்சுக்கோ அப்படின்னு நக்கலாக சொல்கிறாங்க. ஆட்டோக்காரங்க பதிலுக்கு அது சரி, ஆனால் நம்ம வண்டி சாணி போடாது, அதை மறந்துடாதீங்கன்னு சொல்லியபடி போகிறாங்க. பழனியில் குதிரைகளை போல எங்கே பார்த்தாலும் தென்படும் சாமியார்களும் ஊசி பாசி முருகன் டாலர் விற்கிறவங்களும் பிரபலமானவர்கள். பழனியில் ஆண்டியாவே அலைஞ்சிட்டு இருக்கிறவங்க பலருக்கும் சுவாரஸ்யமான கதைகள் இருக்குது. பொதுவாக கோயில் நகரங்கள் கதைகள் நிரம்பியவை. அதுவும் தொடர்ந்து பக்தர்கள் வந்து போயிட்டே இருக்கிறதால எண்ணிக்கையற்ற சம்பவங்கள்லாம் இருக்குது. அங்கு கண்ணையும் காதையும் திறஞ்சு வச்சுக்கிட்டா அறிஞ்சிக்கிறதுக்கு 1000 சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு முறை தேவஸ்தானத்து விடுதி ஒன்றில் தங்கியிருந்தேன். அடுத்த அறையில் ஒரு குடும்பம் தங்கியிருந்தது. அவங்க விடியற் காலையில தான் வந்து சேர்ந்திருந்தாங்க. 4-5 ஆண்களும் பெண்களும் இருந்தாங்க. அந்த விடுதியோட பணியாளர் ஒருவர் அவங்களுக்காக ஏதோ வாங்குறதுக்காக அதிகாலையில் அங்கும் இங்குமா ஓடிக்கிட்டு இருந்தார்.
யாரோ ஒரு முக்கிய அரசு அதிகாரியோட குடும்பம்னு சொன்னாங்க. நான் விடுதியை விட்டு தேநீர் அருந்த போறப்ப அவங்க பால் குடங்களோட மலையை நோக்கி தரிசனத்துக்காக போயிட்டு இருந்தாங்க. நான் சாப்பிட்டுட்டு அறைக்கு வந்தப்போ அவங்க எல்லாரும் மொட்டையடித்த தலையும் சந்தனமா காரிடாரில் நடந்துட்டு இருந்தாங்க. விடுதி பணியாளர் பெரிய டிஃபன் கேரியர்ல ஏதோ வாங்கிக்கிட்டு ஆட்டோவில் இறங்கினாரு. ஒரு மணி நேரம் அவங்க ஓய்வெடுத்திருக்கணும். திரும்பவும் 12 மணி பூஜையில கலந்துக்க வேணும்னு பெரிய பெரிய மாலைகளை அள்ளி எடுத்துட்டு கிளம்பி மலைக்கு போனாங்க. இப்படி ஒரு நாளைக்கு அவங்க 4-5 முறை சாமியை பார்க்கறதுக்காக மலைக்கு போறதும் வரதுமா இருந்தாங்க. இரவு அவங்க கிளம்பும் வர அந்த விடுதி பணியாளர் அவங்க கூடவே அலைஞ்சிட்டு இருந்தாரு. அவங்க அத்தனை பேரும் கார்ல ஏறிக்கிட்டு மலையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டுக்கிட்டாங்க. விடுதி பணியாளர் தயங்கியபடியே கார் அருகில் நின்றதும் பருத்த தொப்பை உள்ள அதிகாரி தன்னோட சட்டை பையிலிருந்து 5 ரூபாவை எடுத்து விடுதி பணியாளர் கையில கொடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காரை கிளம்ப சொன்னாரு. கார் கிளம்பி போன அடுத்த நிமிஷம் வாசல்ல நின்னபடி அந்த பணியாளர், ச்சே, ஒரு நாள் பூரா இவன் கூடவே நாயா அலைஞ்சிருக்கேன், 5 ரூபா கொடுத்துட்டு போறான் பாரு, இவன் குடும்பமே விளங்காது, ஊரை மொட்டை அடிக்கிறது பத்தாதுன்னு குடும்பத்துக்கே மொட்டை போட்டுட்டு போறான் களவாணி பையன், ஒரு நாளைக்கு 10 தடவை சாமி கும்பிடுறதுலயே அவன் கள்ளத்தனம் தெரிஞ்சு போகுதில்ல அப்படின்னு வசப்பொழிந்தபடியே இருந்தார். பெரும்பாலோரோட பக்தின்றது சுயநலந்தான்னு தோணுது. ஈகையும் கருணையும் இல்லாத மனசுல எப்படி சாந்தமோ அன்போ தோன்றும்? மனுஷன் முதல்ல அறிஞ்சிக்க வேண்டியது கடவுளை அல்ல, தன்னை சுற்றிய மனிதர்களை தான். ஒரு கோயிலை சுற்றி எவ்வளவு காரியங்கள் நடந்துட்டு இருக்கிறதுன்றதே அங்குதான் முழுமையா பார்த்தேன். ஒரு சிறுவன் கையில ஒரு சிறிய தட்டை வச்சுக்கிட்டு அதுல ஒரு நாகசிலையை ஏந்தி எப்படி தெருவுல காசு வசூல் செஞ்சுட்டு இருந்தான். போதுமான காசு கிடைச்சதும் அந்த சிலையை தன்னோட கையில் உள்ள மஞ்ச பையில போட்டுக்கிட்டு சினிமா பார்க்க போயிடுறான். முருகன் சிலையில இருந்து எடுத்து வந்த நவபாஷான சந்தனம்னு விற்பவங்க சிலர் அலைஞ்சிட்டு இருந்தாங்க. யானை பாகன் ஒருவன் தன்னோட யானை அருகில் உள்ள டீ கடையில ஒப்படைச்சிட்டு ஒயின் ஷாப்புக்குள்ள குடிக்க போயிடுறான். கேரளால இருந்து வந்த சிப்ஸ் விற்கிறவங்க ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்காங்க. விபூதி விற்கிறவங்க, பஞ்சாமிரதம் விற்கிறவங்க, ஏடு பார்ப்பவர்கள், கஞ்சா விற்கிறவங்க, மனோவசிய கலை புத்தகம் விற்கிறவங்க, ரசவாதம் செய்யறதுக்கு வழிகாட்டுறவங்க, கிளி ஜோசியம் பார்ப்பவர்கள், சாமி படம் விற்கிறவங்க, லாட்ஜ் பிடித்து தரும் ஏஜென்ட்டுகள், டாக்ஸி டிரைவர்கள், பழ விற்பனை செய்கிறவங்கன்னு கோயிலை சுற்றி நூற்றுக்கணக்கில் சிறிதும் பெரிதுமான வேலைகள் நடந்துட்டு இருந்தது. கோயில் படிக்கட்டில் பிச்சைக்காரங்களை ஒருவராக அமர்ந்திருந்த ஒருவனை 2-3 நாட்கள் தொடர்ந்து பார்த்தேன். அவன் அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை தனக்கு சேரும் காசுகளை மொத்தமாக எடுத்துட்டு தான் உட்கார்ந்திருக்கும் சாக்கோட அடியில் போட்டுக்கிட்டு எடுத்துட்டு போகிறான். அப்புறம் அவன் சாப்பிட போகிறப்ப அந்த இடத்துல வெறும் சாக்கில் 4-5 10 காசுகளை மட்டும் வச்சுட்டு எழுந்து போகிறான். பிச்சைக்காரர்கள் இல்லாமலேயே சாக்குகள் மட்டும் விரிஞ்சு கிடக்கிறத பார்க்கறது விசித்திரமா இருந்தது. அது போல பெரும்பான்மை பிச்சைக்காரங்க யாசகம் எதுவும் கேட்கறது இல்லை, அதிகம் பேசுறதும் இல்லை. சிலருக்கு அதே நகரில் குடிசைகள் இருக்கு. பெரும்பான்மை பிச்சைக்காரர்கள் இரவு காட்சி சினிமாவுக்கு போறாங்க. பிச்சைக்காரர்களின் கதை இப்படின்னா சாமியார்களாக அலையிறவங்களோட பலருக்கும் நல்லா ஆங்கிலம் பேச தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்க எவரும் எந்த ஆன்மீக புத்தகமும் படித்ததில்லை. நான் சந்தித்த ஒரு சாமியார் தன்னோட டைரியை விரித்து அதில் தனக்கு சீடர்களாக உள்ள இத்தாலிய நாட்டை சேர்ந்த நபர்களை பற்றிய தகவல்கள்லாம் தெரிவித்தார். அநேகமாக எல்லா சாமியார்களுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்க ஒரே விஷயம் தன்னை தேடி வரவங்களை மயக்கும்படியாக பேசுறது, அதோடு கொஞ்சம் ஆருடம்.
மனநலம் பாதிக்கப்பட்டு அங்கங்கே சுற்றி அலைந்து கொண்டு இருக்கிறவங்களும் பழனியில் நிறைய பேர் இருக்காங்க. மனநலமற்ற ஒருவர் சாலையில் ஓரமாக உட்காந்துக்கிட்டு காற்றில் ஏதோ எழுவதுமோ அழிப்பதுமா இருந்தார். இந்தியா முழுக்க கோயில்கள் தான் பிரதான வணிக மையங்கள். எல்லா கோயில் நகரங்களிலுமே இது போல உதிரி மனுஷங்க ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. குடும்பத்தை விட்டு வெளியேறியவர்களுக்கு கோயில் தான் பெரிய அடையாளமே. அதுலேயும் பெரும்பான்மையான கர்நாடக கோயில்களில் உணவு வழங்கப்பட்டு விடுறதுன்றதால அங்கேயே தங்கி விடுறவங்க அதிகம். கோயிலை சார்ந்து வாழ்கிறவங்க எத்தனை பேர் அந்த கோயிலுக்கு தினமும் சென்று வழிபடுகிறார்கள்னு கேட்க தோணுது. விசாரிச்சப்போ மாதத்துக்கு ஒரு முறை தரிசனத்துக்காக கோயிலுக்கு போகிறவங்களே அதிகம்னு தெரிஞ்சுது. இவங்களை தவிர மற்றவங்களுக்கு அந்த கோயில் வெளியூர் பயணிகளின் தரிசனத்துக்கானது. இவங்களுக்கு அது வெறும் வருமானம்தான். பழனியை வழிபாட்டு ஸ்தலம்ன்றதுக்கு மேலாக எனக்கு பிடிச்சிருக்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்குது. ஒன்று, மாம்பழ கவிச்சங்கம் என்னும் தமிழ் புலவர் பிறந்த ஊர் அது. இன்னொன்று, போகர் என்ற சித்தர் வாழ்ந்தது. இன்றைக்கும் குதிரை வண்டிகள் ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரே ஊர் பழனின்னு தான் தோணுது. 10 வருஷங்களுக்கு பிறகு இந்த குதிரைகள் வண்டிகளும் மியூசியம் பொருளாயிடும், அல்லது நட்சத்திர அந்தஸ்து உள்ள தங்கும் இடங்களில் மட்டும் கிடைக்கக்கூடிய அரிய பொருளாயிடும். குதிரை வண்டியில் போகிறதுல அப்படி என்னதான் சௌகரியம் இருக்குதுன்னு நண்பர்கள் கேட்குறாங்க. என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் விழிக்கிறேன். என் வரையில் சௌகரியம் என்பதற்காக அல்ல, அது பாலியத்தின் நினைவை தூண்டி விடுறதுன்றதால தான் பிடிச்சிருக்கிறதோ என்னவோ. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.